Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரியா என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனந்தும் ரியாவும் சேர்ந்து கல்யாணம் பண்ணும்போது எடுத்துக்கிட்ட ஃபோட்டோ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் பண்ணி வாங்கிட்டு வராங்க. அதை ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற ஒரு பெரிய ஃபோட்டோவை கழட்டிட்டு அதில் இவங்க ஃப்ரேமை வைக்கலான்னு பார்க்குறாங்க. அப்போ அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போடுறாங்க. நீயே வந்துட்டு காசுக்காக வந்தவ, நீ வந்துட்டு இங்கே யார் ஃபோட்டோவை யார் ஃப்ரேம் போட்டு வைக்கிறது அப்படின்னு சொல்லி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நான் அப்படி தான் மாட்டுவேன், நான் இந்த வீட்டோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு ரியா சொல்லிட்டு இருக்காங்க. உள்ள என்ட்ரான தீபா என்ன சொல்கிறாங்கன்னா, அதை நாங்கள் முடிவு பண்ணணும், நீ முடிவு பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் எதுவும் பேசி டென்ஷன் ஆயிக்காதீங்க அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரியா கையில் வச்சிருந்த கல்யாண ஃபோட்டோ வெடுக்குன்னு பிடுங்கிட்டு வெளியே கொண்டு போய் எரிஞ்சிட்றாங்கங்க நம்ம தீபா. அண்ட் அதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரியா வந்துட்டு தீபா கிட்ட, ஏய் எதுக்காக இப்படியெல்லாம் செய்கிற, உன்னை இந்த ஃபோட்டோ மாதிரி உன்னையும் நான் சீக்கிரமே கூடி சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியே துரத்தி காட்டுறேன் அப்படின்னு சொல்லி ரியா வந்து பார்த்தீங்கன்னா தீபா கிட்ட சவால் விடுறாங்க. உடனே தீபா சொல்கிறாங்க, அதையும் தான் நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தியை பற்றின ஒரு சில திங்கிங்கோட இருந்துட்டு இருக்காங்க. கார்த்தி என்ன பண்ணுறாரு எப்படி அப்படின்னு சொல்லிட்டுலாம் யோசிச்சுக்கிட்டே இருந்துட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தீபா வந்துட்டு ரியாவுக்கு கால் பண்ணுறாங்க, ரம்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. தீபாவும் ரம்யாவும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேசிக்கிட்டே இருக்காங்க. கார்த்தியும் வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்காரு. ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்படி என்னதான் பேசுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தியுமே கேட்குறாரு. இவ என்னுடைய ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரம்யாவுக்கு வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நீ நாளைக்கு கோயிலுக்கு வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதை என்ன அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் கோயிலுக்கு போய் ரம்யாவும் தீபாவும் பேசிகிட்டு இருக்கும்போது ஐஸ்வர்யா பார்த்துருவாங்க. ஐஸ்வர்யாவுக்கு என்ன அதிர்ச்சினா, என்னடா இவ கம்பெனியில தான் கார்த்தியை நம்ம வேலைக்கு சேர்த்தோம், ஆனால் இவ வந்துட்டு இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிக்கிறாங்கன்னா அப்போ கார்த்தியை பழி வாங்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு போட்டோ எடுத்து ஆனந்துக்கு அனுப்பி வைக்கிறாங்க. ஆனந்த் வந்து அதை பார்த்துட்டு பயங்கர அதிர்ச்சி ஆகுறாரு. என்ன நடக்குது ஆனந்திங்க, இந்த ரம்யாவும் தீபாவும் பயங்கரமா சிரிச்சு பேசி ஒன்னா சுத்திக்கிட்டு இருக்காங்க, அப்போ கார்த்தி அங்கேயும் போய் எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டானா, இந்த ரம்யாவை கார்த்தியை எதுவுமே செய்ய முடியாதா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் எனக்கு புரியல ஐஸ்வர்யா, நான் என்னன்னு பார்த்துட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, ரம்யாவும் தீபாவும் சேர்ந்து ஆஃபீஸ்க்கு போறாங்க. ஃபேக்டரியில வேலை பார்க்குற கார்த்தியை தீபாவுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறதுக்கு. தீபாவுக்கு தெரியாது ரம்யா தன்னோட கணவனை தான் காதலிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டு இருக்குங்க. அண்ட் ரொம்பவே விறுவிறுப்பாக போயிட்டு இருக்கு கார்த்திகை தீபம் சீரியல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Okay friends, thank you for வாட்சிங்.